இந்த திராவிடங்க இருக்காங்க பாருங்க இப்ப பா இந்த சண்டாளன்னு பாட்டை விட இப்போ பரபரப்பா இருப்பாங்க அவ பாரதிய பேசுறா அப்படியே பாரதிய அப்படியே இது பாருங்க ஒரு பக்கம் பெரியார் அவர்கள் ஐயா பெரியார் அவர்களே வச்சுக்கிறோம் பெரியாருன்னு நம்ம சொல்ல கோவிச்சுப்பாங்க ஈவேரான்னு சொல்லிடுங்களேன் எப்படி நீங்கள் பெற சொல்லலாம் எப்படி எப்படின்னா எங்கள் தலைவரை நீங்க எப்படி சொல்லுமி எங்கள் தலைவரை எப்படி மேதகு பிரபாகரன் என்று சொல்லுவீங்களா எங்களை போல தேசிய தலைவர் பிரபாகரன் அது வேண்டாம் தலைவர் பிரபாகரன் என்றால் சொல்லுவா பிரபாகரன் தானே சொல்லுவியே அப்படி தானே சொல்லுவீங்க அப்படி தானே சொல்லுவீங்க அப்போ எங்களுக்கு எப்படி இருக்கும் ஆனாலும் நாங்கள் சொல்கிறோம் ஐயா பெரியார் அவர்கள் தமிழை சனியன் தமிழை சனியன் தமிழை சனியன் என்று சொல்லிக் கொண்டிருந்த காலத்தில் அவர் சொல்றதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடியே என்ன சொல்றான் பாருங்க தமிழை சனியன் என்று ஒருத்தர் சொல்றார் இவர் யாரு தமிழர்களுக்கு தந்தை மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காடும் இவன் இவன் யாரு பாப்பான் இவன் யாரு பாப்பான் இவர் யாரு தந்தை தமிழ் ஒரு காட்டு முராண்டி மொழி அப்படின்னா அந்த மொழியை பேசுகிற குற்றம் காட்டு முராண்டி தமிழனை காட்டு முராண்டி என்று சொல்லி அவன் தாய் மொழியை காட்டு மொழி என்று சொல்லி தமிழை சனியன் என்று சொல்லிவிட்டு உலகத்தில் ஒரே ஒரு தான்டா தலைவன் தந்தை என்று வாழ முடியும் தெலுங்கை சனியன் மலையாளத்தை காட்டும் ராண்டி மொழி கன்னடத்தை காட்டும் ராண்டி மொழி எப்படி யாராவது சொல்ல முடியும் மேடம் சொல்லு உன் தாயை என் தாயை விபச்சாரி என்று சொன்ன ஒருவர் நமக்கு அப்பனாக தந்தையாக இருக்க முடியும் என்றால் மானங்கட்ட சமூகத்துக்கு மட்டுநாடா இருக்க முடியும் ஒருத்தன் இனிது என்கிறான் ஒருத்தர் சனியன் என்கிறார் யாரு யாரு உனக்கானவன் என்று எவன் தமிழன் என்று யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் தானோ பாமரராய் விலங்குகளாய் உலகமெல்லாம் இகழ்ச்சி சொல்ல பான்மை கட்டு நாம் அமது தமிழர் என்று கொண்டு வாழ்ந்துடுதல் நன்றோ சொல்லி தேமது உலகம் எல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் ஏன் சொல்றான் ஏன் சொல்றான் இந்த நிமிஷம் வரை இந்த நிமிஷம் வரை தமிழ் சாதியின் அறிவும் கீர்த்தியும் உலகம் எல்லாம் சென்று பரவவில்லை உலகம் சென்று சேரவில்லை இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நேரம் வரைக்கும் இந்த போன நிமிஷம் வரைக்கும் பாருங்க தமிழின் அறிவொளி மங்கி இருப்பதை நான் அறிவேன் தமிழின் அறிவொளி இந்த நிமிஷம் வரை மங்கி இருப்பதை நான் அறிவேன் போன நிமிஷம் போய் தொலையட்டும் இந்த நிமிஷம் சத்தியமில்லை அதுவும் போகட்டும் வரும் நிமிடம் சத்தியம் என்ன சத்தியம் சொல்றான் நான் இருக்கிற வரை தமிழை உலகம் எங்கும் வரி செய்வேன் இல்லை என்றால் என் பெயரை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் தேதி பரமும் வகை செய்தல் வேண்டும் தேமதுர தமிழோசை உலகம் எல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் பரவ செய்தான் பாரதி இப்ப நாம என்ன செய்யணும் உலகம் எல்லாம் பாட்டன் பாரதியின் புகழ் பரவ செய்யணும் அதாண்ட அவனுக்கு நாம செய்யறது ரெண்டு தம்பி இது வந்து பாரதி ஏன் இவங்க கை விட்டாங்க பார்ப்பன் நமக்கு எப்படி கற்பிக்கிறாங்க எப்படி கற்பிக்கப்பட்டிருக்கு தெரியுமா இன்றைக்கு வரைக்கும் ஐயா வீரமணியிடம் போய் ஏன் திராவிடம் என்று பெயருக்கு ஏன் தமிழர் கழகம் தமிழ் என்று சொல்ல மாட்டீர்கள் என்று கேள்றா தமிழர் என்று இருந்தால் பார்ப்பனன் பிராமணன் நானும் தமிழன் என்று வந்து விடுவான் அறிவார்ந்த தமிழ்ச் சமூக தம்பி பேரன்பு பேரன்புமிக்க பெற்றோர்களே தமிழர் என்று இருந்தால் நாங்களும் தமிழர்கள்தான் என்று பார்ப்பனர்கள் வந்து விடுவார்கள் எப்படி வருவார்கள் தமிழர்கள் என்று வந்து விடுவார்கள் தமிழர்கள் என்று இருந்தால் பார்ப்பனர்கள் வந்து விடுவார்கள் அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் தமிழர்கள் என்று இருந்தால் நாங்கள் வர முடியாது இதுதான் பிரச்சனை யார் வர முடியாது இந்த திராவிட திருட்டு திருவாளர்கள் உள்ள வர முடியாது மூணு விழுக்காடு பிராமணன் அவர்கள் மொழியிலே பார்ப்பனன் முப்பது விழுக்காடு திராவிடன் குழந்தைக்கு என் உடன் பிறந்தானே என் அன்பு தங்கைகளே தம்பிகளே குழந்தைக்கு நிலவை காட்டி சோறு ஊட்டலாம் பாட்டு பாடி சோறு ஊட்டலாம் குயிலை காட்டி சோறு ஊட்டலாம் மயிலை காட்டி சோறு ஊட்டலாம் பூச்சாண்டி வந்து விடுவான் திருடன் வந்து விடுவான் பிடித்து கொடுத்து விடுவேன் என்று சொல்லி சோர் ஊட்டுவதற்க அந்த பூச்சாண்டிதான் திராவிடர்கள் நமக்கு காட்டிய பார்ப்பன பூச்சாண்டி திருடன் திருடன் பார்ப்பன திருடன் பிராமண திருடன் என்றே சொல்லிக் கொண்டிருந்தான் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக கடைசியாக பிரபாகரன் பிள்ளைகள் வந்து என்னடான்னு கூறாய்ந்து தெளிந்து திரும்பி பார்த்தான் எவன் ரொம்ப நேரமா பக்கத்திலிருந்து கத்திக்கிட்டு இருந்தானோ திருடன் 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 என்று அவன்தான் தான் ஆகப்பெறும் திருடன் அயோக்கிய திருடன் ரொம்ப நாள் திருடன் பாத்தா திருடன் பக்கா திருடன் இந்த திராவிட திருடன் தான் எப்படி எப்படி இப்படி தமிழை பாடிய ஒரு திராவிட சொல்லு தமிழ் காட்டு முராண்டி மொழி நாப்பது ஆண்டுகளா வாரேன் அப்படின்னா யாரு நான் எங்க அப்பேன் என் பாட்டேன் முப்பாட்டேன் பரம்பரை காட்டு முராண்டி உலகத்திற்கு அறிவியல் நாகரிகம் தொழில்நுட்பம் வேளாண்மை எல்லாவற்றையும் காற்றுக் கொடுத்த பேகின மக்கள் காட்டு முராண்டி கப்பலிலே வணிகம் செய்யும் போது நான் கட்டு கொண்டு போன கட்டுமரத்தில் பறக்க விட்ட பாய் துணியை கெழித்து உடையாக கட்டி வந்தான்டா உலகம் வரலாறு நீ என்னைய போய் நாகரிகம் அச்சவன் எப்படி நாகரிகம் அச்சவன் நாங்கள் வந்தான்டா உங்களுக்கு பல் விளக்கி விட்டோம் நாங்க வந்தான்னு உங்களுக்கு டவுசர் சட்டை போட்டு விட்டோம் நாங்க வந்தான்டா படிக்க வைச்சேன் என்னத்தை படிக்க வச்ச சிலப்பதிகாரம் மணிமேகலை சிவகெந்தாமணி கம்பராமாயணம் இதானே இவனை எழுதுனவன இவன் படிக்க வைச்சேன் வா ஏய் பெண்ணிய உரிமை பெண்ணுமே உரிமை முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண் பார்ப்புலவர்கள் அவளை படிக்க வச்சது யாரு படிக்க வச்சது யார் காப்பியங்கள் காவியங்கள் அத்தனையும் பெண்மகளையே காப்பிய நாயகையா வச்சு பாரியவன் தமிழன் தமிழ் பெருங்குடி மக்களின் தொண்ணூறு காடு குல தெய்வங்கள் பெண் மக்கள் என்னுடைய குலதெய்வம் வீரமா காளி பெண்மகள் நாங்கள் சைவர்கள் இருந்து காட்டுவதற்கு திருநீர் மட்டும் தான் போனேன் திடீர்னு எங்க பூசாரி வந்து காட்டி அழுதுட்டாப்புல அழுதுட்டாப்ல என் தம்பி எல்லாம் இருக்காங்க காரைக்குள்ள என்னன்னு கேட்டான் பத்து பேரை கூட்டிகிட்டு வந்து அழுதுட்டாப்புல அப்ப த வந்து சொல்லிட்டு அவன் திருநீர் வச்சு என்ன மறந்துட்டான் என்னைய மறந்துட்டான் என் குங்குமம் இல்லாமல் போறாங்க அதுலேருந்து குங்குமம் வச்சுட்டு அது நம்பும் நம்பாம போ காளி வந்து எனக்கு குலதெய்வம்னா என் குலம் முன்னோன் நான் போற்றணும் அந்த வழியில் தான் பாரதியை நான் என் பாட்டனை நான் என்னையே நீங்கள் காட்டு மிராண்டி என்று சொல்லுகிற காலத்திற்கு முன்பு எங்கள் பாட்டன் பாடுகிறான் சிங்களம் புட்ககம் சாகவம் ஆகிய தீவின் பளவின் தீவு பளவனுக்கு சென்றேறி எப்படி சொல்றான் பாரு சிங்களம் புட்ககம் சாவகம் ஆகிய தீவு பளவனுக்கு சென்றேறி அங்குதங்கள் புலிக்கொடியும் மீன்கொடியும் நின்று சால் கண்டவர் தாய் நாடுங்கிறார் பல நாடுகளை வென்று அவர்களுடைய புலிக்கொடியும் மீன்கொடியும் ஏற்றி பறக்க விட்டவனின் தாய் நாடடா தமிழ்நாடுங்கிறான் நான் யார் காட்டுமுண்டி மறுக்க சொல்லு மதிப்பிற்குரிய வரலாற்று பேராசிரியர் ஐயா சுப வீரபாண்டியனை பேரலையாவது இருக்கட்டும் நிஜத்தில் சோர பாண்டியன் ஆயிட்டாங்க அந்த வீரபாண்டி என்ற கேள் ஆல்பர்ட் சுவிசர் அவரை பற்றி அவர் பேசிய குரல் ஒளி பேளை இருக்கா இல்லையா அவன் மூன்று துறைகளில் முதுகலை பட்டம் என்று நோபல் பரிசு பெற்றவர் பல துறை பல விருதுகளை பெற்றவன் அவன் பிரான்ஸ் நாட்டுக்கு மருத்துவம் போக ஆதிவாசிகளுக்கு காட்டுவாழ் மக்களுக்கு போகும்போது ஒற்றனோ என்று பிடிச்சி சிறவிச்சுட்டான் சிறவித்த பிறகு அவர் சொன்னது அங்க அவர் கற்பித்ததுதான் ஈர்க்கு இல்லைன்னு மறக்க முடியாது போட்டா வரும் சுவிசர் நூறு நாள் சிறையில் இருக்கும்போது நண்பன்ட்ட ஏதாவது படிக்க புத்தகம் கொண்டு வரணும் மூன்று துறைகளில் பொருளாதாரம் இலக்கியம் இந்த மருத்துவம் இதெல்லாம் முதுகலை பெற்ற ஒரு மேதை உள்ளே இருக்கான் படிக்க புத்தகம் கொண்டான்னா ஒரு புத்தகம் கொடுக்குறான் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அவன் வெளியில் வந்து சொல்றான் என் வாழ்வில் மானுட வாழ்க்கைக்கு இப்படி ஒரு நன்னறியை போதித்த நூலை நான் படித்ததே இல்லை அந்த நூல் எது எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தர் திருக்குறள் இதை யார் சொல்றா ஐயா தான் சொல்ற நம்ம சொல்றாப்ல லியோ டால்ஸ்டாய் உங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய மேதை எழுத்தாளன் இலக்கியவாதி அவனுக்கு தெரியும் உங்களுக்கு ஆனால் காந்தி அடிகளும் அவரின் நண்பர்கள் பல முறை இருவரும் கடித தொடர்பு கொண்டு உறவு வைத்துக் கொள்வார்கள் பல முறை லியோடால்ஸ்டாய் இருந்து காந்திக்கு கடிதம் வருது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வரத கடிதங்கள்லே அன்பு பறிவை இரக்கம் பரிவு இரக்கம் கருணை என்ற சொற்கள் அதிகமாக பரவி இருக்கு அவ்வப்போது எழுத்துக்கள் கண்ணீர் தொழிலா நனைந்திருக்கு காந்தி திருப்பி எழுதுறாரு என்ன டால் ஸ்டாய் உங்கள் கடிதத்திலே அன்பு பறிவு இரக்கம் கருணை இந்த வார்த்தைகள் அதிகமாக பரவி கிடக்க அது காரணம் என்னன்னு அதெல்லாம் தெரியல காந்தி நான் திருக்குறள் என்ற ஒரு நூலை படித்தேன் படித்ததுலேருந்து எனக்குள்ள இப்படி ஒரு தாக்கம் வந்துருச்சு அப்படின்னு அந்த நூல் என்ன அப்படின்னு தேடி தெற்கா உங்க ஆ நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த திருவள்ளுவரால் எழுதப்பட்ட திருக்குறள் நின்னு காந்தி வாங்கி படிக்கிறார் அவர் இந்தி பதிப்பை படிக்கிறார் ஆங்கில பதிப்பை படித்த அதுக்கு பிறகு அவர் கடைசியாக படிச்சு காந்தி எழுதார் இன்னொரு பிறப்பு என்று எனக்கு இருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும் திருக்குறள் எழுதப்பட்ட அதன் தாய்மொழியிலே ஒரு முறை படிக்க வேண்டும் என்று அதனால் காந்தியடிகள் சொன்னது இருக்கு இதையும் கற்பித்ததார் ஐயா வரலாற்று பேராசிரியர் தான் இவர்கள் எல்லாம் தமிழை சனியன் தமிழ் சனியன்ல என்ன இருக்கு என்று கேட்கும் போது ஏதோ பண்ணிக்கிறானே பண்ணி என்று பேசினதற்கு இதுக்கு என்ன கருத்து இருக்கு என்ன கருத்து இருக்கு வேலைக்கார்ட கூட ஆங்கிலம் பேசு ஆங்கிலத்திலே படி இது ஐயா பெரியார் ஆங்கிலம் ஒன்றையே கற்றார் அதற்கு ஆக்கையோடு ஆவியும் விற்றார் தாங்களே அந்நியரானார் செல்ல தமிழின் தொடர்வற்று போனார் யார் பாடுறா இந்த கிருக்கே நம்ம கிருக்கே இவர் பேசுறதுக்கு முன்னாடி பாடிட்டான் ஆங்கிலம் ஒன்றே கற்றார் அதற்கு ஆக்கையோடு உயிரை ஆவியும் விற்றார் தாங்களே அந்நியரானார் இனத்திரிவு இன மாற்றம் செல்ல தமிழ்னு போடுறான்டா செல்ல தமிழின் தொடர்பற்று போனார் தமிழந்து அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே வான் அறிந்து அனைத்தும் அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே எங்கள் தாய் எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவென்ற தமிழ் சனி என்பது பாரு சொல்லில் உயர்வு சொல் தமிழ் சொல்லே அதை தொழுது படித்தடி பாப்பாங்கிற யாரு எங்களுக்கானால யாரு எங்காலு நீ விட்டு போயிருந்த மரமலடிகளை விட்டாய் கே அப்பி விஸ்வநாதத்தை விட்டாய் அண்ணல் தொங்கவே விட்டாய் இளங்கோடு இவ்வரு என்ன சொல்றது திருவிக்காவே விட்டாய் எல்லாரையும் தான் போனேன் புரட்சியாளர்கள் அம்பேத்கர் சொன்ன வார்த்தையை திருப்பியும் திருப்பியும் பதிவு பண்றேன் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம்